ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அற்புதமான, அருமையான, அட்டகாசமான கதைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனல் மூலமாக. கண்டிப்பாக அத்தனை கதைகளும் உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ அந்த கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த கதைகள் எல்லாம் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை அமரர் kalki அவர்கள் எழுதிய மோகினி தீவு, ஒரு சரித்திர நாவல். அற்புதமான ஒரு நாவல். அதனுடைய பகுதிகள் தான் ஆரம்பிச்சு கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதி இந்த வீடியோல இப்போ கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி இரண்டு, இரண்டாம் அத்தியாயம். அந்த ஸ்திரீ புருஷர்கள் சதிபதிகளாகத்தான் இருக்க வேண்டும், அல்லது கல்யாணம் ஆகாத காதலர்களாகவும் இருக்கலாம். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட போது அவர்களுடைய கண்களில் கரை காணாத காதல் வெள்ளம் பொங்கியது. அந்த யுவன் பேசிய மொழியிலிருந்து அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் யூகிக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்கள் இங்கே எப்போது வந்தார்கள்? நான் வந்த கப்பலில் அவர்கள் வரவில்லை என்பது நிச்சயம். பின்னர் எப்படி வந்திருப்பார்கள்? இம்மாதிரி நாட்டியமாடும் தம்பதிகளைப் போல அவர்கள் விசித்திரமான ஆடை ஆபரணங்களை தரித்திருப்பதன் காரணம் என்ன? ஏதாவது ஒரு நடன கோஷ்டியில் இவர்கள் சேர்ந்தவர்களாயிருந்து ஒருவரோடொருவர் தகுதியில்லாத காதல் கொண்டு உலக அபவாதத்துக்கு அஞ்சி இவ்விடம் ஓடி வந்திருப்பார்களோ? இன்னொரு யோசனையும் என் மனதில் உதயமாயிற்று. ஒருவேளை சினிமா படம் பிடிக்கும் கோஷ்டியை சேர்ந்தவர்கள் யாராவது இந்த பழைய பாழடைந்த சிற்ப காட்சிகளுக்கு மத்தியில் படம் பிடிப்பதற்காக வந்திருப்பார்களா? அப்படியானால் கப்பலோ படகோ இந்த தீவையொட்டி நிற்க வேண்டுமே. அப்படி ஒன்று நாம் பார்க்கவில்லையே. இவ்விதம் மனதிற்குள் பலவித எண்ணங்கள் மின்னல் வேகத்தில் தோன்றி மறைந்தன. நான் மௌனம் சாதித்தது அந்த இளைஞனுக்கு கொஞ்சம் வியப்பளித்திருக்க வேண்டும். இன்னொரு தடவை என்னை உற்று பார்த்துவிட்டு, தங்களுடைய முகத்தை பார்த்தால் தமிழர் என்று தோன்றுகிறது, என் யூகம் உண்மைதானா என்று கேட்டான். அதற்கு மேல் நான் பேசாமல் இருப்பதற்கு நியாயம் ஒன்றுமில்லை. பேசும் சக்தியையும் இதற்குள்ளே என் நா பெற்றுவிட்டது. ஆமையா, நான் தமிழன்தான். நீங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்று காணப்படுகிறது, அப்படித்தானே என்றேன் நான். ஆம், நாங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களே. ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டை பற்றிய செய்தி கேட்டு வெகுகாலம் ஆயிற்று. ஆகையால் தங்களை பார்த்ததில் எங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. நீங்கள் எப்போது இந்த தீவுக்கு வந்தீர்களோ என்று கேட்டேன். நாங்கள் வந்து எத்தனையோ காலமாயிற்று. ஒரு யுகம் மாதிரி தோன்றுகிறது, ஒரு நிமிஷம் என்றும் தோன்றுகிறது. தாங்கள் இன்றைக்குத்தான் வந்தீர்கள் போலிருக்கிறது. அதோ தெரிகிறதே, அந்த கப்பலில் வந்தீர்களோ? அடா அப்பா, எவ்வளவு பெரிய கப்பல்!
ஆம், அந்த கப்பலில் தான் வந்தேன். ஆனால் இந்த கப்பலை அவ்வளவு பெரிய கப்பல் என்று நான் சொல்ல மாட்டேன். அழகாய்த்தான் இருக்கிறது. இது பெரிய கப்பல் இல்லை என்று சொன்னால் எப்படி நம்புவது? எனக்கு தெரியும், தமிழர்கள் எப்போதும் தாங்கள் செய்யும் காரியத்தை குறைத்து சொல்வது வழக்கம். அந்த கப்பல் அப்படியொன்றும் தமிழர்கள் சாதித்த காரியம் அல்லவென்றும் யாரோ வெள்ளைக்காரர்கள் செய்து அனுப்பியது என்றும் சொல்ல விரும்பினேன். ஆனால் அந்த யுவன் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இந்த கப்பல் எங்கே இருந்து புறப்பட்டது? எங்கே போகிறது? இதில் யார் யார் இருக்கிறார்கள்? இங்கே எத்தனை காலம் தங்கியிருக்க உத்தேசம் என்று மளமளவென்று கேள்விகளை பொழிந்தான். பர்மாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு போகிற கப்பல் இது. சுமார் ஆயிரம் பேர் இதில் இருக்கிறார்கள். யுத்தம் பர்மாவை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதல்லவா? அதனால் பர்மாவில் இருந்த தமிழர்கள் எல்லோரும் திரும்பி தமிழ்நாட்டுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். என்ன, பர்மாவை நெருங்கி யுத்தம் வந்தால் அதற்காக தமிழர்கள் பர்மாவிலிருந்து கிளம்புவானேன்? ஏன் அப்படி? தமிழ்நாட்டின் நிலை அப்படி ஆகிவிட்டதா என்ன? யுத்தத்தை கண்டு தமிழர்கள் பயப்படும் காலம் வந்துவிட்டதா என்று அதிர்ந்து கேட்டான். அந்த யௌவன புருஷனின் கேள்வி என்னை கொஞ்சம் திகைக்க வைத்துவிட்டது. என்ன பதில் சொல்வது என்று யோசிப்பதற்குள் இத்தனை நேரமும் மௌனமாயிருந்த அந்த நங்கை குறுக்கிட்டு வீணா கானத்தையும் விட இனிமையான குரலில், அப்படியானால் தமிழ்நாட்டவர் புத்திசாலிகளாகி விட்டார்கள் என்று சொல்ல வேண்டும். யுத்தம் என்ற பெயரால் ஒருவரை ஒருவர் கொன்று மடிவதில் என்ன பெருமை இருக்கிறது? அல்லது அதில் சந்தோஷம்தான் என்ன இருக்க முடியும் என்றாள். அந்த யுவன் புன்னகை பொங்கிய முகத்தோடும் அன்பு ததும்பிய கண்களோடும் தன் காதலியை பார்த்து, ஓஹோ, உன்னுடைய விதண்டாவாதத்தை அதற்குள்ளே தொடங்கிவிட்டாயா என்றான். நான் பேசுவது உங்களுக்கு பிடிக்கவில்லையானால் சரி, நான் வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாள் அந்த பெண். என் கண்மணி, உன் பேச்சு எனக்கு பிடிக்காமல் போகுமா? உன் பவள வாயிலிருந்து வரும் அமுத மொழிகளை பருகியே அல்லவா நான் இத்தனை காலமும் காலட்சேபம் நடத்தி வருகிறேன் என்று அந்த யுவன் கூறிய சொற்கள் உண்மை உள்ளத்திலிருந்து வந்தவை என்பது நன்கு தெரிந்தது. ஆனால் இவர்கள் என்ன இப்படி நாடக பாத்திரங்கள் பேசுவது போல பேசுகிறார்கள்? இவர்கள் யாராயிருக்கும்? அதை அறிந்து கொள்வதற்கு என்னுடைய ஆர்வம் வளர்ந்தது. நீங்கள் யார்? இங்கே எப்போது வந்தீர்கள் என்று இன்னும் நீங்கள் சொல்லவே இல்லையே என்றேன் நான். அது பெரிய கதை என்றான் அந்த இளைஞன். பெரிய கதையாயிருந்தால் இருக்கட்டுமே, எனக்கு வேண்டிய அவகாசம் இருக்கிறது. இனிமேல் நாளை காலையில் தானே கப்பலுக்கு போக வேண்டும். ராத்திரியில் எனக்கு சீக்கிரம் தூக்கம் வராது. உங்களுடைய கதையை விவரமாக சொல்லுங்களேன், கேட்கிறேன். அதை காட்டிலும் எனக்கு சந்தோஷம் அளிப்பது வேறென்றும் இல்லை. அந்த நங்கை குறுக்கிட்டு, அவர்தான் கேட்கிறாரே, சொல்லுங்களேன். நமக்கும் ஒரு இரவு பொழுது போனதாகும். இந்த மோகன வெண்ணிலாவை ஏன் வீணாக்க வேண்டும்? எல்லோரும் இந்த பாறையில் உட்கார்ந்து கொள்ளலாம். உட்கார்ந்தபடி கதை சொல்வதும் கதை கேட்பதும் சௌகரியம் அல்லவா என்றாள் அவள். எல்லாம் சௌகரியம்தான். ஆனால் நீ என்னை கதை சொல்லும்படி விட்டால்தானே. இடையிடையே நீ குறுக்கிட்டு சொல்ல ஆரம்பித்து விடுவாயே.
ஒன்றும் நான் குறுக்கிட மாட்டேன். நீங்கள் ஏதாவது ஞாபக மறதியாக விட்டுவிட்டால் மறந்ததை எடுத்துக் கொடுப்பேன். அது கூட ஒரு பிசகா என்றாள் அந்த பெண். பிசகா? ஒரு நாளும் இல்லை. உன்னுடைய காரியத்தை பிசகு என்று சொல்வதற்கு நான் என்ன பிரம்மதேவரிடம் வரம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறேனா? நீ எது செய்தாலும் அதுதான் சரி. இருந்தாலும் அடிக்கடி குறுக்கிட்டு பேசாமல் என் போக்கில் கதை சொல்ல விட்டாயானால் நன்றாக இருக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே அந்த யுவன் பாறையில் உட்கார யுவதியும் அவன் அருகில் உட்கார்ந்து அவனுடைய ஒரு தோளின் மேல் தன்னுடைய கை ஒன்றை போட்டுக்கொண்டாள். அந்த சிறு செயலில் அவர்களுடைய அந்யோன்ய தாம்பத்திய வாழ்க்கையின் பெருமை முழுதும் நன்கு வெளியாயிற்று. அவர்களுக்கு அருகே நானும் உட்கார்ந்தேன். ஏதோ ஒரு அதிசயமான அபூர்வமான வரலாற்றை கேட்கப் போகிறோம் என்ற எண்ணத்தினால் என் உள்ளம் பரபரப்பை அடைந்திருந்தது. கடல் ஓடையில் காத்திருந்த கப்பலையும் அதற்கு வந்த அபாயத்தையும் பர்மா யுத்தத்தையும் அதிலிருந்து தப்பி வந்ததையும் அடியோடு நான் மறந்தே விட்டேன். அழகே உருக்கொண்ட அந்த காதலர்களின் கதையை கேட்க அளவில்லாத ஆவல் கொண்டேன். காற்று முன்னை காட்டிலும் கொஞ்சம் வேகத்தை அடைந்து விர் என்று வீசிற்று. தீவிலிருந்த மரங்கள் எல்லாம் அசைந்தபடி மரமர சப்தத்தை உண்டாக்கின. இப்போது கடலிலும் கொஞ்சம் ஆரவாரம் அதிகமாயிருந்தது. கடல் அலைகளின் குமுறல் தூரத்தில் எங்கேயோ சிம்மம் கர்ஜனை செய்வது போன்ற ஓசையை எழுப்பியது. மூன்றாம் அத்தியாயம். அந்த சுந்தர யௌவன புருஷன் சொல்லத் தொடங்கினான். முன்னொரு சமயம் உம்மை போலவே சில மனிதர்கள் இங்கே திசை தவறி வந்துவிட்ட கப்பலில் வந்திருந்தார்கள். அவர்களிடம் என்னுடைய கதையை தொடங்கிய போது எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்று ஆரம்பித்தேன். அவர்கள் எதனாலோ மிரண்டு போய் ஓட்டம் எடுத்தார்கள். அப்படி நீர் ஓடிவிட மாட்டீர் என்று நம்புகிறேன். அந்த மனிதர்களைப் போலன்றி நீர் ரசிகத்தன்மையுள்ளவர் என்று நன்றாக தெரிகிறது. என்னுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே உம்முடைய கண்கள் என் வாழ்க்கை துணைவியின் முகத்தை அடிக்கடி நோக்குவதிலிருந்து உம்முடைய ரசிப்புத்தன்மையை நான் அறிந்து கொண்டேன். இதை கேட்டதும் நான் வெட்கி தலைகுனிந்தேன். அந்த மனிதனிடம் ஏதோ ஒரு அதிசய சக்தி இருக்க வேண்டும். என் அந்தரங்க எண்ணத்தை அவன் தெரிந்து கொண்டு விட்டான். அவன் நான் ஓடிப்போக மாட்டேன் என்று நம்புவதாக சொன்னபோது என் மனதிற்குள் நானாவது ஓடுவதாவது? புது மலரை விட்டு வண்டு ஓடுவதுண்டா? ரதியை நிகர்ந்த அந்த அழகின் முகம் என்னை ஓடிப்போவதற்கு விடுமா என்று நான் எண்ணியது உண்மைதான். அந்த சமயத்தில் என்னை அறியாமல் என் கண்கள் அந்த பெண்ணின் முகத்தை நோக்கி இருக்க வேண்டும். அதை அவன் கவனித்து விட்டான். அந்த இளைஞன். இனி அத்தகைய தவறை செய்யக்கூடாது என்று மனதிற்குள் தீர்மானித்துக் கொண்டேன். அந்த யுவன் தொடர்ந்து கூறினான். நீர் வெட்கப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். உம் பேரில் தவறு ஒன்றுமில்லை. இவளை இப்படிப்பட்ட அழகியாக படைத்துவிட்ட பிரம்மதேவன் பேரிலேதான் தவறு. இவள் காரணமாக நான் எத்தனை தவறுகள் செய்திருக்கிறேன் என்பதை நினைத்து பார்த்தால், சரி சரி, அதையெல்லாம் பற்றி சொன்னால் இவளுக்கு கோபம் பொங்கிக் கொண்டு வந்துவிடும். கதைக்கு திரும்பி வருகிறேன்.
எழுநூறு வருஷங்களுக்கு முன்னால் தஞ்சாவூரில் உத்தம சோழர் என்னும் மன்னர் அரசு புரிந்து வந்தார். அப்போது சோழ ராஜ்யம் அவ்வளவு விசாலமான ராஜ்யமாக இல்லை. ராஜராஜ சோழன் காலத்திலும் ராஜேந்திர சோழன் காலத்திலும் இலங்கை முதல் விந்திய மலை வரையில் பரவியிருந்த சோழ ராஜ்யம் அப்போது குறுகி சிறுத்து தஞ்சாவூரை சுற்றி சில காத தூரத்திற்குள் அடங்கி போயிருந்தது. ஆனாலும் உத்தம சோழர் தம்முடைய குலத்தின் பழைய பெருமையை மறக்கவே இல்லை. அந்த பெருமைக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய காரியம் எதையும் செய்ய அவர் விரும்பவில்லை. உத்தம சோழருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களில் ஒருத்தன் பெயர் சுகுமாரன், இன்னொருவன் பெயர் ஆதித்தன். மூத்தவனாகிய சுகுமாரன் பட்டத்து இளவரசனாக விளங்கினான். அதே சமயத்தில் மதுரையில் பராக்கிரம பாண்டியர் என்னும் அரசர் ஆட்சி புரிந்தார். ஆனால் அவர் புராதன பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்தவர் அல்லர். தென்பாண்டிய நாட்டைச் சேர்ந்த பாளையக்காரர். தம்முடைய போர் திறமையினால் மதுரையை கைப்பற்றி பராக்கிரம பாண்டியர் என்ற பட்டமும் சூட்டிக் கொண்டிருந்தார். அவருக்கு ஆண் சந்ததி கிடையாது. ஒரே ஒரு அருமை புதல்வி இருந்தாள். அவள் பெயர் புவன மோகினி. அந்த ராஜகுமாரியின் அழகு, குணம், அறிவுத்திறன் முதலியவற்றை குறித்து நான் இப்போது அதிகமாக ஒன்றும் சொல்லப் போவதில்லை. சொல்லுவது சாத்தியமும் இல்லை. அப்படி சொன்னாலும் இதோ இவள் குறுக்கிட்டு தடுத்து விடுவாள். இவ்விதம் கூறிவிட்டு அந்த யுவன் தன் காதலியின் அழகு ஒழுகும் முகத்தை கடைக்கண்ணால் பார்த்தான். அவளுடைய செவ்விதழ்கள் குமுத மலரின் இதழ்கள் விரிவன போல சிறிது விரிந்து உள்ளே இருந்த முல்லைப்பல் வரிசை தெரியும்படி செய்தன. பின்னர் இளைஞன் கதையை தொடர்ந்து சொன்னான். பராக்கிரம பாண்டியர் குமரி முனையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரையில் வியாபித்திருந்த பெரிய ராஜ்யத்தை ஆண்டார். எனினும் அவருடைய மனதில் நிம்மதி இல்லை. பழமையான ராஜகுலத்துடன் கல்யாண சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு உண்டாயிருந்தது. ஒரு சமயம் பராக்கிரம பாண்டியர் தஞ்சாவூருக்கு வந்திருந்தார். உத்தம சோழரின் அரண்மனையில் விருந்தாளியாக தங்கியிருந்தார். அவருக்கு சகலவிதமான ராஜோபசாரங்களும் நடந்தன. உத்தம சோழரின் மூத்த புதல்வன் சுகுமாரனை அவர் பார்க்க நேர்ந்தது. அவனிடம் எத்தகைய குணாதிசயங்களை அவர் கண்டாரோ எனக்கு தெரியாது. இந்த சமயத்தில் அந்த யுவதி குறுக்கிட்டு, உங்களுக்கு தெரியாவிட்டால் எனக்கு தெரியும், நான் சொல்லுகிறேன் என்றாள் அவள். கண்மணி, கொஞ்சம் பொறுத்துக்கொள், கதையில் நீ சொல்ல வேண்டிய இடம் வரும்போது சொல்லலாம் என்று கூறிவிட்டு மீண்டும் என்னை பார்த்து சொன்னான். சோழ ராஜகுமாரனிடம் பராக்கிரம பாண்டியர் என்னத்தை கண்டாரோ தெரியாது. அவனுக்கு தம் அருமை புதல்வி புவன மோகினியை கல்யாணம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்ற ஆசை அவர் மனதில் உதயமாகிவிட்டது. பழமையான பெரிய குலத்தில் சம்பந்தம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அவருடைய மனோரதம் அதனால் நிறைவேறுவதாய் இருந்தது. ஆகவே உத்தம சோழரின் உத்தியான வனத்தில் ஒரு நாள் உல்லாசமாக பேசிக் கொண்டிருந்த போது பராக்கிரம பாண்டியர் தம்முடைய கருத்தை வெளியிட்டார். அந்த நேரத்தில் உத்தம சோழரின் நாவில் சனீஸ்வரன் குடிபுகுந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட நள மகாராஜாவை படாத பாடுபடுத்தி வைத்த சனீஸ்வரன் உத்தம சோழரை சும்மா விட்டு விடுவானா?
அவர் ஏதோ வேடிக்கை பேச்சு என்று நினைத்து சொல்லத்தகாத ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார். கரிகால் சோழனும் ராஜராஜ சோழனும் பிறந்து புகழ் வீசிய வம்சத்தில் என் புதல்வன் சுகுமாரன் பிறந்தவன். நீரோ தாயும் தகப்பனும் யார் என்று அறியாதவர். ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தினால் மதுரை ராஜ்யத்தை கைப்பற்றி ஆள்கிறீர். அப்படி இருக்க உம்முடைய பெண்ணை என்னுடைய குமாரனுக்கு எப்படி விவாகம் செய்து கொள்ள முடியும்? உம்முடைய குமாரி இந்த அரண்மனைக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் புற்றேவல் செய்யும் பணிப்பெண்ணாகத்தான் வர முடியும். வேறு மார்க்கம் ஒன்றுமில்லை. உம்முடைய புதல்வியை பணிப்பெண்ணாக அனுப்ப உமக்கு சம்மதமா என்றார். உத்தம சோழர் சாதாரணமாக பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடியவர் அல்லர். அவருக்கு தம் குலத்தை பற்றிய வீண் கர்வமும் கிடையாது. போதாத காலம் அப்படி விளையாட்டாக சொல்லிவிட்டார். பராக்கிரம பாண்டியர் அதை கேட்டு சிரித்து விட்டிருந்தால் எல்லாம் சரியாய் போயிருக்கும். ஆனால் பராக்கிரம பாண்டியர் எத்தனையோ அரிய ஆற்றல்கள் படைத்தவராயினும் அவருக்கு சிரிக்க மட்டும் தெரியாது. உத்தம சோழரின் வார்த்தைகளை கேட்டதும் அவருக்கு வந்துவிட்டது ரௌத்திரகரமான கோபம். அப்படியா சொன்னீர்? இனி இந்த அரண்மனையில் ஒரு வினாடியும் தாமதியேன், ஒரு சொட்டு தண்ணீரும் அருந்தேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார். உத்தம சோழர் எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அவர் கேட்கவில்லை. போனவர் சில நாளைக்குள் பெரிய படையுடன் திரும்பி வந்தார். உத்தம சோழர் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சோழ ராஜ்யத்தில் அப்போது பெரும் சைன்யமும் இல்லை. ஆகையால் பராக்கிரம பாண்டியரின் நோக்கம் எளிதில் நிறைவேறியது. தஞ்சாவூரை கைப்பற்றி உத்தம சோழரையும் சிறைபிடித்தார். இளவரசர்களை தேடி தேடி பார்த்தும் அவர்கள் அகப்படவில்லை. தகப்பனார் சொற்படி அவர்கள் முன்னாலேயே தஞ்சாவூரை விட்டு வெளிக்கிளம்பி கொல்லிமலை காட்டுக்கு தப்பித்துக் கொண்டு போய்விட்டார்கள். இதற்காக பிற்பாடு அவர்கள் எவ்வளவோ வருத்தப்பட்டார்கள். பின்னால் வருத்தப்பட்டு என்ன பயன்? பராக்கிரம பாண்டியர் தம்முடைய கோபத்தை எல்லாம் உத்தம சோழர் மீது பிரயோகித்தார். அவர் செய்த காரியத்தை சொல்லவும் என் நாக்கு கூசுகிறது. அப்படியானால் நீங்கள் சற்று சும்மா இருங்கள், மேலே நடந்ததை நான் சொல்லுகிறேன் என்று ஆரம்பித்தாள் அந்த யுவதி. பிறகு என்னை பார்த்து சொல்லத் தொடங்கினாள். அவளுடைய செந்தாமரை முகத்தையும் கருவண்டு நிகர்த்த கண்களையும் பார்த்தபோது ஏற்பட்ட மயக்கத்தினால் சில சமயம் அவள் சொல்லிய வார்த்தைகள் என் காதில் ஏறவில்லை. எனினும் ஒருவாறு கதை தொடர்ச்சியை விடாமல் கவனித்து வந்தேன். அந்த மங்கை தொடர்ந்து கூறினாள். பராக்கிரம பாண்டியருக்கு ஏற்கனவே உத்தம சோழர் மீது கோபம் அதிகமாக இருந்தது. உங்களுடைய குமாரியை என் வீட்டு பணிப்பெண்ணாக அனுப்புங்கள் என்று சொன்னால் யாருக்குத்தான் கோபமாயிராது? சோழ இளவரசர்கள் இருவரும் தப்பித்துச் சென்று விட்டது பராக்கிரம பாண்டியரின் கோபத்தை கொழுந்துவிட்டு எரியும்படி செய்தது. பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்னும் ஆத்திரம் அவர் மனதில் பொங்கி எழுந்தது. தம்மை அவமதித்த சோழ மன்னரை அவர் அவமானப்படுத்த விரும்பினார். அவரை சிறைப்படுத்தி மதுரைக்கு அழைத்து கொண்டு போனார். மதுரை வந்து சேர்ந்ததும் உத்தம சோழரை தம்முடைய ரதத்தின் அச்சில் கயிற்றினால் பிணைத்து கட்டும்படி செய்தார். தாமும் ரதத்தில் உட்கார்ந்து கொண்டு ரதத்தை ஓட்டச் சொன்னார். இந்த பயங்கரமான ஊர்வலம் மதுரை மாநகரின் வீதிகளில் சென்றபோது இரு பக்கமும் நகர மாந்தர் நின்று வேடிக்கை பார்த்தார்கள். சிலர் தங்களுடைய அரசருடைய வீரத்தை வியந்து பாராட்டி ஜெய கோஷம் செய்தார்கள். ஒரு சிலர் உத்தம சோழனுடைய கர்வ பங்கத்தை எண்ணி குதூகலப்பட்டார்கள். ஒரு சிலருக்கு அந்த காட்சி துக்க வருத்தத்தை அளித்தது. அப்படி வருத்தப்பட்டவர்களில் ஒருத்தி பாண்டிய மன்னருடைய குமாரி புவனமோகினி. தன்னுடைய தந்தை வெற்றி மாலை சூடி தஞ்சையிலிருந்து திரும்பி வந்த பிறகு மதுரை நகரின் வீதிகளில் வலம் வருவதை பார்க்க அவள் விரும்பியது இயற்கைதானே. பாண்டிய மன்னரின் அரண்மனை மேன்மாடத்தில் நின்று புவனமோகினி ஊர்வல காட்சியை பார்த்தாள். தன் தந்தை ஏறியிருந்த ரதத்தின் அச்சில் யாரோ ஒரு வயதான பெரிய மனிதரை சேர்த்து கட்டியிருப்பதும் அவருடைய தேகத்தில் ஒரு பாதி தெருவில் கிடந்து தேய்ந்து கொண்டே வருவதும் அவள் கண்ணுக்கு தெரிந்தது. அந்த காட்சியை பார்ப்பதற்கு அவளுக்கு சகிக்கவில்லை. இப்படியும் ஒரு கொடுமை உண்டா என்று பயங்கரமும் துயரமும் அடைந்தாள். உணர்ச்சி மிகுதியால் மூர்ச்சை போட்டு விழுந்து விட்டாள். இதை பார்த்திருந்த சேடிகள் உடனே பாண்டியருக்கு செய்தி அனுப்பினார்கள். பாண்டியர் ஊர்வலத்தை நிறுத்திவிட்டு அரண்மனைக்கு திரும்பினார். புவன மோகினிக்கு மூர்ச்சை தெளிந்ததும் அவள் தந்தையிடம் தன் மனக்கருத்தை வெளியிட்டாள். ஒரு பெரிய வம்சத்தில் பிறந்த அரசர் போரிலே தோல்வியடைந்தால் அவரை இப்படி ரதத்திலே சேர்த்து கட்டி தெருவிலே இழுத்து கொண்டு போவது என்ன நியாயம்? இது அநாகரிகம் அல்லவா தந்தையே? இப்படி நீங்கள் செய்யலாமா என்று அவள் கேட்டதற்கு பாண்டியர், அவன் எத்தனை பெரிய வம்சத்தில் பிறந்தவனாயிருந்தால் என்ன? என் அருமை குமாரியை அவனுடைய அரண்மனையில் குற்றேவல் செய்ய அனுப்பும்படி சொன்னான். அப்படிப்பட்டவனுடைய அகம்பாவத்தை வேறு எந்த விதத்தில் நான் அடக்குவது? உத்தம சோழனுக்கு நீ பரிந்து பேசாதே அம்மா, வேறு ஏதாவது சொல் என்றார் அவர். புவன மோகினி தந்தைக்கு நல்ல வார்த்தை சொல்லி அவருடைய கோபத்தை தணித்தாள். அதன் பேரில் உத்தம சோழரை தனிச்சிறையில் அடைக்கும்படியும் அவருக்கு மற்றபடி வேண்டிய சௌகரியங்கள் எல்லாம் செய்து கொடுக்கும்படியும் பராக்கிரம பாண்டியர் கட்டளையிட்டார். இவ்விடத்தில் அம்மங்கையின் காதலன் குறுக்கிட்டு, ஆஹாஹா, பாண்டிய நாட்டின் கருணையே கருணை என்றான். பிறகு அவனே கதையை தொடர்ந்தான். உத்தம சோழரின் புதல்வர்கள் இருவரும் பாண்டிய வீரர்களிடமிருந்து தப்பித்துக் கொண்டு கொல்லிமலை போய் சேர்ந்தார்கள். அவர்களுடன் இன்னும் சில சோழ நாட்டு வீரர்களும் வந்து சேர்ந்து கொண்டார்கள். கொல்லிமலை பிரதேசம் இப்போது எப்படி இருக்கிறதோ என்னவோ தெரியாது. அந்த நாளில் கொல்லிமலையும் அதன் அடிவாரமும் மிகச் செழிப்பான வனங்களால் சூழப்பட்டிருந்தன. அந்த வனப்பிரதேசத்தின் அழகை சொல்லி முடியாது. இது மோகினி தீவு என்பது உண்மைதான். ஆனால் கொல்லிமலையின் வனப்புக்கு இது அருகிலே கூட வர முடியாது. வருஷம் முன்னூற்று அறுபத்தைந்து தினங்களும் கனிகள் தரக்கூடிய மாமரங்களும் நாரத்தை மரங்களும் அங்கு ஏராளமாக இருந்தன. அங்கிருந்த பலா மரங்களும் அவ்வளவு ஏராளமான பெரிய பலாப்பழங்களை கிளைகளில் சுமந்து கொண்டு எப்படித்தான் விழாமல் நிற்கின்றன என்னும் வியப்பை பார்ப்பவர்களின் மனதில் உண்டாக்கும்.
உணவு கவலையே இன்றி ஒளிந்து வாழ்வதற்கு கொல்லிமலையை போன்ற இடம் வேறு இல்லை என்றே சொல்லலாம். முற்காலத்தில் கரிகாற் சோழன் ஒளிந்து வாழ வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது கொல்லிமலைக்குத்தான் போயிருந்ததாக சொல்லுவதுண்டு. இந்த மலையில் அப்போது சில சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருந்தார்கள். கரிகாலன் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று சித்தர்களை வேண்டிக் கொண்டாராம். அவர்களும் ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டார்களாம். கரிகாலனை தேடிக்கொண்டு அவனுடைய விரோதிகளின் ஒற்றர்கள் கொல்லிமலைக்கு வர ஆரம்பித்தார்கள். சித்தர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு அழகான பெண்ணின் வடிவமாக ஒரு இயந்திர பதுமையை செய்தார்கள். அந்த பதுமைக்குள்ளே ஒரு கூரிய வாளை ஒளித்து வைத்தார்கள். பதுமையை பார்ப்பவர்கள் அது உண்மையான பெண் என்று நினைக்கும்படி இருந்தது. நினைப்பது மட்டுமல்ல, அந்த பதுமையின் அழகினால் கவரப்பட்டு யாரும் அதன் அருகில் செல்ல விரும்புவார்கள். கரிகாலனை தேடிக்கொண்டு வந்த ஒற்றர்கள் அந்த பதுமையை பார்த்ததும் அதன் அழகில் மயங்கி அருகில் வந்து உயிருள்ள பெண்ணாகவே கருதி அதை தீண்டுவார்கள். அவ்வளவுதான். அந்த பதுமையின் எந்த அவயத்தில் மனிதனுடைய கை பட்ட போதிலும் உடனே அந்த பதுமையில் மறைந்துள்ள இயந்திரம் இயங்கி அதன் வயிற்றுக்குள்ளே இருந்து மிக வேகத்துடன் கூரிய வாள் வெளிவந்து தன்னை தீண்டியவனை குத்தி கொன்று விடுமாம். இதனால் அந்த பதுமைக்கு கொல்லியம்பாவை என்று பெயர் வந்ததாம். அந்த கொல்லியம்பாவை அங்கே இருந்த காரணத்தினாலேயே அந்த மலைக்கு கொல்லிமலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்வதுண்டு. ஆனால் அதெல்லாம் பழங்காலத்து கதை. சோழ நாட்டு இளவரசர்கள் இருவரும் அவர்களுடைய தோழர்களும் கொல்லிமலைக்கு போன போது அங்கே கொல்லியம்பாவை இருக்கவில்லை. ஆனால் அவர்கள் ஒவ்வொருவர் கையிலும் வாளும் வேலும் இருந்தன. சுகுமாரனும் ஆதித்தனும் பராக்கிரம பாண்டியன் மீது பழிவாங்க துடித்தார்கள். அவர்களை தொடர்ந்து வந்த சோழ நாட்டு வீரர்கள் இளவரசர்களை காட்டிலும் அதிக ஆத்திரம் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஐம்பதினாயிரம் போர் வீரர்களும் யானைப்படை குதிரைப்படைகளும் உடைய சாம்ராஜ்யத்தை எதிர்த்து ஓர் இருபது வீரர்கள் என்ன செய்ய முடியும்? ஆகையால் என்ன செய்ய வேண்டியது என்பதை பற்றி பல யோசனைகள் செய்தார்கள். ரகசியமாக படைகளை திரட்டி சேர்ப்பதற்கு கொல்லிமலை காடு மிகவும் வசதியான இடம். அவர்களிலே சிலர் சன்னியாசிகளைப் போல் வேஷம் தரித்து சோழ நாடெங்கும் சுற்றி சோழ குலத்திடம் உண்மையான விசுவாசம் கொண்ட வீரர்களை திரட்ட வேண்டும். அப்படி திரட்டியவர்கள் எல்லாம் குறிப்பிட்ட அடையாளங்களுடன் கொல்லிமலை பிரதேசத்திற்கு அனுப்ப வேண்டும். இன்னும் ஆயுதங்கள், உணவுப் பொருட்கள் முதலியவைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இவ்விதம் போதுமான படை சேர்ந்தவுடன் தஞ்சாவூர் மீது படையெடுத்துச் செல்ல வேண்டும். அங்கிருந்து மதுரைக்கு போக வேண்டியதுதான். பராக்கிரம பாண்டியனை பூண்டோடு அழித்து விட வேண்டியதுதான். இப்படியெல்லாம் அவர்கள் திட்டம் போட்டார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் முதலிலேயே செய்ய வேண்டியது ஒன்று இருந்தது. அவர்களில் யாராவது ஒருவர் மாறுவேடம் பூண்டு மதுரைக்கு போக வேண்டும். பாண்டியனுடைய சிறையில் இருந்து உத்தம சோழரை எப்படியாவது தந்திரத்தினால் விடுதலை செய்து அழைத்து வர வேண்டும். உத்தம சோழர் பத்திரமாய் கொல்லிமலைக்கு வந்து சேர்ந்த பிறகுதான் மற்ற காரியம் எதுவும் செய்ய முடியும். அப்படியின்றி உத்தம சோழர் பாண்டியனுடைய சிறையில் இருக்கும்போது சோழ இளவரசர்கள் படை திரட்டுவதாக தெரிந்தால் கூட அந்த மூர்க்கங்கொண்ட பாண்டியன் அவரை கொன்றுவிடக் கூடுமல்லவா?
மதுரைக்கு மாறுவேடம் பூண்டு சென்று அந்த மகா சாகசமான செயலை யார் புரிவது என்பது பற்றி அவர்களுக்குள் விவாதம் வந்தது. ஒவ்வொரு வீரனும் தான் போவதாக முன்வந்தான். ஆதித்தன் தன் தந்தையை விடுவித்துக் கொண்டு வரும் பொறுப்பு தன்னுடையது என்று சாதித்தான். பட்டத்து இளவரசனாகிய சுகுமாரன் மட்டும் போகக்கூடாது என்று மற்றவர்கள் அனைவரும் ஒருமுகமாக சொன்னார்கள். ஆனால் சுகுமாரனுக்கோ வேறு யாரிடத்திலும் அந்த கடினமான வேலையை ஒப்படைக்க விருப்பமில்லை. நீண்ட விவாதத்துக்கு பிறகு கடைசியில் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். கொல்லிமலை பிரதேசத்தில் மர நெருக்கம் இல்லாத ஒரு இடத்தை கண்டுபிடித்து அங்கே ஒவ்வொருவரும் அவரவருடைய வேலை பலம் கொண்ட மட்டும் வீசி எறிய வேண்டியது. யாருடைய வேல் அதிகமான தூரத்தில் போய் விழுகிறதோ அவன் மதுரைக்கு போக வேண்டியது. ஒரு வருஷ காலத்திற்குள் அவன் உத்தம சோழரை விடுவித்துக் கொண்டு வந்து சேராவிட்டால் அடுத்தபடியாக நெடுந்தூரம் வேல் வீசிய வீரன் மதுரைக்கு போக வேண்டியது. இந்த யோசனையை சுகுமாரன் சொன்னதும் வேறு வழியின்றி எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள். ஒவ்வொருவரும் தன் உடம்பில் உள்ள சக்தி முழுவதையும் பிரயோகித்து வெகு தூரத்தில் போய் விழும்படியாகத்தான் வேலை வீசி எறிந்தார்கள். ஆனால் சுகுமாரனுடைய வேல்தான் அதிக தூரத்தில் போய் விழுந்தது. அதனால் கடவுளுடைய விருப்பம் அப்படி இருக்கிறது என்று ஒப்புக்கொண்டு மற்றவர்கள் சுகுமாரனுக்கு விடை கொடுத்து அனுப்பினார்கள். சுகுமாரன் மிக உற்சாகத்துடனே மதுரைக்கு புறப்பட்டான். மதுரை மாநகரின் செல்வ சிறப்புகளை பற்றியும் மீனாட்சி அம்மன் கோயிலின் மகிமை பற்றியும் சுகுமாரன் எவ்வளவோ கேள்விப்பட்டிருந்தான். முற்காலத்தில் சங்க புலவர்கள் வாழ்ந்ததும் தமிழ் வளர்த்த நகரம் மதுரை என்பதும் அவனுக்கு தெரிந்துதான் இருந்தது. அப்படிப்பட்ட மதுரை நகரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவன் மனதில் வெகு நாட்களாக குடிகொண்டிருந்தது. அந்த ஆசை இப்போது நிறைவேறப் போகிறதென்றால் அவன் உற்சாகம் கொள்வதற்கு கேட்பானேன்? தன்னுடைய சாமர்த்தியத்தினால் தந்தையை விடுவித்துக் கொண்டு வந்து விடலாம் என்ற நம்பிக்கையும் அவனுக்கு பூரணமாக இருந்தது. எனினும் பாண்டிய நாட்டு தலைநகரில் தன்னுடைய வாழ்க்கையையே அடியோடு மாற்றிவிடப் போகிற அனுபவம் கிட்டப்போகிறது என்பதை சுகுமாரன் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. மதுரை நகரில் ஒரு கொல்லியம்பாவை இருக்கிறது என்றும் அந்த உயிர் பாவையின் முகத்தில் உள்ள இரண்டு கண்களாகிய வாளாயுதங்களும் அருகில் நெருங்கியவர்களின் நெஞ்சை பிளந்துவிடக் கூடியதென்றும் அவன் கனவிலோ கற்பனையிலோ கூட எண்ணவில்லை. இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதி மூணுல கேட்கலாம்.